கணமும் அதில் சிறந்த திராவிடனர் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க.
இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு நம்மளுடைய துர்காதேவி நடராஜன் அவர்கள் நமக்கு உலக சாதனை விருது பெறுபவர். அவர்களை நம்மளுடைய பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக அதற்கு ஜோசப் இளந்தென்றல், டாக்டர் ஜோசப் இளந்தென்றல் இந்த லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட் இதனை அளிக்கும் அவர்.
வளர்த்து மழை பெறுவோம், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், மரம் வளர்த்து மழை பெறுவோம். மரம் ஒன்று வளர்த்திருந்தால் மகிழ்ச்சியாக வாழ்ந்திடலாம். தன்னே நன்னே நானே தனே தன்னே நன்னே நானே, தன்னே நன்னே நானே தனே தன்னே நன்னே நானே. கனக்குயில் கூவல் வரும் கருத்தினிலே இனிமை சேரும், கனக்குயில் கூவல் வரும் கருத்தினிலே இனிமை சேரும். வாசலிலே மரம் இருந்தால் வானவில்லா சிறகடிப்போம். தன்னே நன்னே கேட்டுக்கங்க. பாட்டி வைத்தியமோ நாட்டு சமையலோ நாக்கு உறவைக்கும் வீட்டு கைமணோ ஆறு சுவைகளை நாலு சேர்க்கணும்.
யாத ஓர் தேன்மொழி என்னும் என் தாய் தமிழ் மொழியை வணங்கி அவையில் இருக்கும் அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். அஞ்சுகம் பெற்றெடுத்த அற்புதமே, முத்துவேல் பிறப்பித்த மாணிக்கமே, தமிழனாய் பிறந்த தவ புதல்வனே, தலைகணமில்லா தமிழ் மைந்தனே, புத்தம் புதியதாய் உதித்த சூரியனே, தமிழகத்திற்கு கிடைத்த தலைவனே, திரண்டிருக்கும் ஒட்டுமொத்த கூட்டமும் அந்த ஒரு வரி சொந்தக்காரர் டாக்டர் முத்தமிழறிஞர் மு கருணாநிதி அவர்கள்தான். எல்லோருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும். எனக்கு பிரச்சனைகளே வாழ்க்கையாக இருந்தது. தன் அரசு
என் பேர் ரஷிதா. நான் சிக்ஸ்த்து சி.
மந்த்து சொல்லி கிழமை சொல்லுங்க, டேட் என்னன்னு சொல்லுங்கள்.
May five.
May five Monday.
June fourteen.
June fourteenth Saturday.
Great, great.
January twenty.
January twenty Monday.
நீங்க செக் பண்ணுங்க.
என் பேர் Monisha. December six.
December six Saturday.
Sri Divyadharshini. April eleven.
புரியலம்மா? April லெவன்னா one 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 April eleven பார்த்தீங்கன்னா Friday.
Eleven. Correct.
Super super.
July twenty Sunday.
October twenty five.
October twenty five Saturday. Srivarshini. July eighteen. July eighteen Thursday.
My name is R. Purnima. October twenty.
October twenty seven Monday. நானும் படித்தேன். அதுதான் இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, அரசு பள்ளியில் படித்தா சாதிக்க முடியாது. எல்லாம் வந்து நிறைய அமௌண்ட்டை கட்டி பெரிய பெரிய ஸ்கூல்ஸ் எல்லாரையும் சேர்த்து விடுறாங்க. அவங்களோட திறமைகள் வந்து அப்படியே உள்ளே புதஞ்சிருது. நான் படித்தது வந்து அரசு பள்ளியில் தான். பன்னெண்டாவது என்னுடைய டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நான் வந்து அரசு பள்ளியில் தான் படித்தேன்றதை இந்த நேரத்தில் வந்து நான் பெருமையாக. எப்போ வந்து மேத்தமெட்டிக்ஸை ஈஸியாக நீங்கள் கற்றுக்குறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு எல்லா மூணே மூணு விஷயம் தான் மேத்தமெட்டிக்ஸில். அடிஷன், இப்போ நான் பண்ணல இந்த ரெக்கார்டு, இது ஒன்றுமே என் மைண்ட் கால்குலேஷனில் அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், இது மூணுமே நான் யூஸ் பண்ணுறேன். இந்த மூணுமே இந்த மூணு மட்டும்தான் எல்லா கணிதத்துக்கும் ஒரு ஃபண்டமெண்டல் அடிப்படை இதுவே பார்த்தீங்கன்னா இந்த மூணு தான். இந்த மூணுத்தை நீங்கள் தெளிவாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மேத்ஸ் ரொம்ப ஈஸி. காலேஜ் டேஸ்லேருந்தே இது வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். நான் வந்து மேத்தமெட்டிக்ஸ் தான் எடுத்து படித்தேன். அதுலேயும் நான் நிறைய மார்க் வாங்கினேன், நிறைய ஸ்கோர் பண்ணேன், நிறைய மெடல்ஸ் அவார்ட்லாம் வாங்கினேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படின்னா எல்லாருக்கும் ஒரு கஷ்டமான விஷயமா இருக்குது, அதையே நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதை நம்ம ஏன் ஈஸியாக பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. இப்போ நான் பண்ண வந்து அவார்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ராக்டிஸ் தான். ப்ராக்டிஸ் பண்ணாமல் எதுவுமே வராது. அனுபவம் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து எல்லாமே ஒரு அனுபவம் தான். நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்த தொட்டு இப்போ நீங்கள் கேட்ட உடனே எனக்கு உடனே ஆன்சர் வருது. எல்லாரும் கேட்டாங்க எப்படி நீங்கள் உடனே சொல்கிறீங்க அப்படின்னு. இது ஒன்றுமே கிடையாது, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து அது மைண்டில்.